ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக பல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினான்குல ஆட்சிக்கு வந்தாங்க மோடி தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசு. சரி, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாவது பொய்கள் குறைஞ்சுதா அப்படின்னு பார்த்தா கடந்த பத்தாண்டுகள்ல பலவிதமான பொய்கள் மக்கள் கிட்ட சொல்லப்பட்டிருக்கு. இந்த பொய்களை எல்லாம் ஒன்னா திரட்டி புத்தகமாவே வெளியிட்டிருக்கிறாரு பத்திரிகையாளர் பரக்கத் அலி அவர்கள்.
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ரங்கராஜன் கமிட்டி வெளியிட்ட வறுமை கோடு அளவீட்டில் கிராமப்புறங்களில் நாள் ஒன்றுக்கு ரூபாய் முப்பத்து இரண்டுக்கு குறைவான செலவு செய்யும் திறனும் நகர்ப்புறங்களில் ரூபாய் நாற்பத்தி ஏழுக்கு குறைவான செலவு திறனும் இருப்பவர்களே வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்பவர்களாக கருதப்படுவர் என்பதாக இந்த நிபுணர் குழுவின் பரிந்துரையின் மூலம் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் பண மதிப்பிழப்பு நீக்கம், ஜிஎஸ்டி வரிச்சட்டம், கொரோனா பேரிடரினால் வறுமை கோட்டிற்கு கீழே தள்ளப்பட்டவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகரித்திருக்கலாம் என்கிறார்கள் பொருளாதார நிபுணர்கள்.
நாடு முழுக்க விலைவாசி வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் இன்ஃப்ளேட் ஆயிருக்கு, பெரிய அளவில் பெருகியிருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு, அதாவது மோடியினுடைய முதல் ஆட்சி காலம் முடிகிறப்போ ஒரு வீட்டுடைய ஒரு வேளைக்கான மீல் ப்ரிப்பரேஷன் காஸ்ட்டு நூறுரூவான்னா இன்றைக்கி அதனுடைய மீல் ப்ரிப்பரேஷன் காஸ்ட்டு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபான்னு உயர்ந்திருக்கு. அதாவது அறுபத்தஞ்சு சதவீதம் உயர்ந்திருக்கு. அப்போ ஒரு சாப்பாடு உற்பத்தி பண்ணுறதுக்கான, சாப்பாடு சமைப்பதற்கான காசு உயரும் பொழுது ஒருவனுடைய சம்பளமும் உயரணும்ல. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஒருவனுடைய ஊதியத்தை விட, ஒருவனுடைய தினக்கூலியை விட இன்னைக்கு வெறும் இருபத்தெட்டு சதவீதம் தான் உயர்ந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நூறுரூவாய்க்கு உங்களால் ஒரு வேளை சாப்பாடு செய்ய முடியும்னா இன்றைக்கி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா செலவாகுது. அன்னைக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் நூறுரூவா அப்படின்னா இன்றைக்கி நூற்றி இருபத்தி எட்டு ரூபா தான் சம்பளம். அப்போ இந்த இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் நூற்றி இருபத்தெட்டு ரூபாய்க்கும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்குமான கேப் ஒரு முப்பத்தி ஏழு ரூபா இருக்குல்ல, அந்த முப்பத்தி ஏழு ரூபா எக்ஸஸான விலைவாசியினுடைய உயர்வு வந்து முப்பத்தி ஏழு ரூபாயை ஒன்று அந்த சாப்பாடு செய்து ச வாழக்கூடிய ஒரு சராசரி இந்திய குடிமகனை ஒன்று பட்டினியில் தள்ளுது, இல்லைன்னா கடனில் தள்ளுது. பட்டினியில் தள்ளுறதனுடைய விளைவு இந்தியா முழுக்க பல கோடி பேர் பட்டினிக்கு மாறி இருக்கிறார்கள், பட்டினிக்குள்ளே போயிருக்கிறாங்க அப்படிங்கிற புள்ளி விவரம் தெரிவிக்குது. உலக அளவில் ஹங்கர் இண்டெக்ஸ், உலக பட்டினி குறியீடு எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நாடுகளுடைய பட்டியலில் நூற்றி பதினோராவது இடத்துல இந்தியா இடம்பெற்றிருக்கிறது. அப்போ பட்டினியும் பசியும் அதிகம் இருக்கக்கூடிய நாடுகளில் இந்தியா நூற்றி பதினோராவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். பாகிஸ்தான் கூட இந்திய மோடியனுடைய இந்திய அரசாங்கத்தை விட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க நூற்றி ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. இவங்க எதற்கெடுத்தாலும் பாகிஸ்தான் போ பாகிஸ்தான் போம்பாங்க. இந்திய ஏழைகளை விட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு அந்த நாட்டினுடைய அரசாங்கம் பசியை போக்குவதில் முன்ன நின்றுருக்கு அப்படிங்கிறது புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு ஓர் அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் அவர்களை மேலும் அதல பாதாளத்திற்கு தள்ளும் திட்டங்களையும் சட்டங்களையும் நிறைவேற்றி வருகிறது பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு.
மோடி சொன்ன பொய்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். மோடி சொன்னது எல்லாமே பொய் தான், தனியாக எதுவும் மோடி உண்மை சொன்னாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வரும். மோடி எந்த இடத்துலையும் உண்மை சொல்லலை. அதாவது மோடி தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின் அப்படின்னு ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். தேர்தலுக்கு முன்னாடி சொன்ன பொய்கள், தேர்தலுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய முரண்பாடுகள். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் மோடி பிரைம் மினிஸ்டராக நிற்கிறதுக்கான போட்டியிட்ட பொழுது நாடு முழுக்க பாஜக அலை வீசுது, மோடி சுனாமி வீசுது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. பல பொய்களை எடுத்து எடுத்து வீசினார். எதிலெல்லாம் மக்கள் எளிமையாக ஏமாறுவார்களோ, எதெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குதோ அதெல்லாம் ஈஸியாக சொன்னாங்க. அந்த லேகியம் விற்கிறவன் வந்து எல்லாமே ஒரே நாளில் சரியாயிடும், எல்லாத்துக்குமே சர்வரோக நிவாரணின்னு சொல்லிட்டு ஒரு லேகியத்தை காமிப்பாங்க. அந்த மாதிரி பாஜக என்ன பண்ணுச்சு, சர்வரோக நிவாரணி எல்லாத்துக்கும் ஒரே நிவாரணம் யார் அப்படின்னு சொன்னால் மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டு லேகியம் விற்கிறவன் லேகிய டப்பாவை காமிக்கிற மாதிரி பாஜகவும் ஆர்எஸ்எஸும் மோடியை காமிச்சாங்க. அப்போ வயிற்று வலியில் இருக்கிறவனுக்கு எதை கொடுத்தாலும் சாப்பிட்டு வயிறு வலி தீரணும் அப்படிங்கிற மாதிரி விலைவாசி உயர்வு, அதே போல் வேலைவாய்ப்பில்லை அப்படின்னு அந்த ஒரு பொய்யை மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சாரத்தை தேர்தலுக்கு முன்பாக உண்டாக்கி காங்கிரஸ் மேலே மிகப்பெரிய அதிருப்திகளை எல்லாம் ஏற்படுத்தி பாஜகவினுடைய தலைவர்களை என்ன பண்ணாங்க, மறைந்த தலைவர் சுஷ்மா ஸ்வராஜ்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து மொட்டை அடிச்சுக்க போகிறேன் இந்த ஆட்சிக்கு எதிராக அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் வந்து கழுத்தில் காய்கறிகள் மற்ற பொருட்கள் எல்லாம் எடுத்து மாலையை கட்டி போட்டுக்கிட்டு சிலிண்டரை வந்து தெருக்கல்ல உருட்டி விட்டாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டால் பெட்ரோல் டீசல் விலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்துட்டு இருக்குது. எப்போ காங்கிரசினுடைய ஆட்சி காலத்தில் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா விற்றுக்கிட்டு இருந்த காலத்தில், எழுபது ரூபாய் விற்றுட்டு இருந்த காலத்தில்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்போம், சமையல் எரிவாயுவின் மானியத்தை உயர்த்தி மக்களின் பாரத்தை குறைப்போம் என பிரச்சாரங்களில் பொருளாதார நிபுணரை போல வாக்குறுதிகளை அளித்தார் பிரதமர் மோடி. அது மட்டுமல்ல, பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பலரும் காங்கிரஸ் ஆட்சியில் பெட்ரோல், டீசல் மற்றும் கேஸ் விலை அதிகமாக இருப்பதாக சொல்லி தெருக்களில் இறங்கி போராடினார்கள்.
இதுல முக்கியமான ஒரு விஷயம் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு. இந்தியாவோட மிகப்பெரிய பொருளாதார நிபுணரான அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங்கோட ஆட்சி காலத்துல பெட்ரோல் டீசல் விலையை ரொம்பவே கட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க. நூறு ரூபாய்க்கும் அதிகமா கச்சா எண்ணெயோட விலை இருந்தாலும் பெட்ரோல் டீசல் விலையை கட்டுக்குள்ளதான் வச்சிருக்கோம் அப்படின்னு மன்மோகன் சிங் சொன்னாரு. ஆனா இதை ஏத்துக்காத பிஜேபி பல போராட்டங்களை முன்னெடுத்து அப்போதைய காங்கிரஸ் அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல செயல்பட்டாங்க.
ஆனா நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்ப இருக்கிற பாஜக அரசாங்கத்துல நூறு ரூபாய்க்கும் அதிகமா பெட்ரோல் டீசல் விலை போயிருக்கு. இந்த பெட்ரோல் டீசல் விஷயத்துல பாஜக என்னென்ன பொய்களை சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆனால் மன்மோகன் சிங்கிற்கு பொருளாதார அறிவு போதாது, நாங்கள் நிர்மலா சீதாராமனை போல பொருளாதார மேதைகளை எங்கள் கட்சியில் வைத்திருக்கிறோம், அவர்களின் மூலம் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவோம், மக்களின் சுமைகளை குறைப்போம் என பாஜகவினர் பேசினர். இப்படி காங்கிரஸ் அரசாங்கத்தை மக்களிடையே ஓர் எதிரியை போல சித்தரித்த நரேந்திர மோடியும் பாஜகவினரும் மக்களிடையே மோடி அலை வீசுவதாக பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். எப்படியாவது ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட வேண்டும் என்கிற பேராசையில் பொய்களை மேடைகளில் அவிழ்த்து விட்டார்கள். ஆனால் மக்களை ஏமாற்றும் வித்தைகளை தெரிந்து கொண்ட NarendraModi அவர் நினைத்தது போலவே தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தார். மோடிக்கு ஆட்சி அதிகாரத்தை பரிசாக கொடுத்த மக்களுக்கு பதிலுக்கு பெட்ரோல் டீசல் விலை உயர்வையும் விலைவாசி உயர்வையும் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை உயர்வையும் பரிசாக கொடுத்திருக்கிறார் பிரதமர் மோடி. கடந்த பத்தாண்டு கால மோடியின் ஆட்சியில் நூற்று பதினாறு சதவீதம் பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தி இருக்கிறது பாஜக அரசு. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பெட்ரோல் விலை எழுபது ரூபாயாகவும் டீசல் விலை ஐம்பது ரூபாயாகவும் இருந்தது. அப்போதைய கச்சா எண்ணெய் விலை நூறு டாலருக்கும் அதிகமாக இருந்தது. கொரோனா பேரிடர் காலத்திற்கு பிறகு சர்வதேச கச்சா எண்ணெயின் விலை நூறு டாலருக்கும் குறைவாக இருக்கும் சூழலில் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காத மோடி அரசு பெட்ரோல் டீசல் விலையை நிர்ணயிக்கும் அதிகாரத்தை தனியார் எண்ணெய் நிறுவனங்களுக்கு தாரை வார்த்திருக்கிறது பாஜக அரசு.
மோடி வந்து திடீர்னு அந்த அவதாரம் மாதிரி தோன்றி ஊடகங்களுக்கு முன்னாடி சொன்னார். இப்போ மோடி பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது கிடையாது. அப்போ வேட்பாளராக இருக்கும் பொழுது நிறைய முறை சந்திச்சிருக்கிறார். அப்படி சொல்லும் பொழுது என்ன சொன்னார் அப்படின்னா, நான் மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டேன்னு வைங்க, உடனே அறுபது ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய விலை, அதே போல் டீசலினுடைய விலை எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக கொடுக்குறேன், நாற்பது ரூபாய் கம்மியாக கொடுக்குறேன்னு சொன்னார்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்கள், யாராவது இன்னைக்கு காலையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் அறுபது ரூபாய்க்கு போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போது அந்த கச்ச அந்த பெட்ரோல் டீசல் விலையினுடைய அதை நிர்மாணிக்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெய் பேரல் கச்சா எண்ணெயினுடைய விலை அப்படிங்கிறது அது அதிகமாக ஆனால் இந்த பெட்ரோல் டீசலினுடைய விலை அதிகமாகுது, குறையும் பொழுது அதனுடைய விலையும் வந்து குறையுது. ஆனால் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது அந்த பேரலினுடைய விலை அதிகமாக இருந்தது, பெட்ரோல் டீசல் விலையினுடைய விலை குறைவாக இருந்தது. இப்போ மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு உலக அளவில் கொரோனா காலத்தில் நீங்கள் பார்க்கலாம், கொரோனா காலத்தில் யாரும் எங்கேயும் போகலை, எல்லா போக்குவரத்தும் முடங்கி இருந்தது, வாகன பயன்பாடுகள் கம்மியாக இருந்தது, பெட்ரோல் டீசலினுடைய கன்சப்ஷன் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போது என்ன ஆனிச்சுன்னா உலகம் முழுக்க அந்த கச்சா பேரல், அது அந்த ஒரு பேரல் கச்சா எண்ணெயினுடைய விலை அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக ஆயிடுச்சு. அப்படி குறைவான நேரத்தில் உண்மையா என்ன நடந்திருக்கணும் அப்படின்னா, இந்தியாவில் பெட்ரோல் டீசலினுடைய விலை குறைஞ்சிருக்கணும். ஆனால் இயல்புக்கு மீறி என்ன நடந்துச்சு? உலகம் முழுக்க பெட்ரோல் டீசலினுடைய கன்சம்ஷன் குறைவாக இருக்கக்கூடிய அந்த சூழலில் கூட இந்த ஒரு பேரல் கச்சா எண்ணெயினுடைய விலை மிக குறைவாக வரலாறு காணாத அளவிற்கு சரிந்த சரிந்த போது கூட இந்தியாவில் பெட்ரோலினுடைய விலை அப்படிங்கிறது நூறு ரூபாய் நூற்றி பத்து ரூபாய் வரைக்கும் வித்துச்சு. டீசலினுடைய விலைங்கிறது வந்து தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கு வித்துச்சு. அப்போது நான் ஆட்சிக்கு வந்தால் வெறும் அறுபது ரூபாய்க்கு கொண்டு வந்துடுவேன் பெட்ரோல் விலையை, நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் விற்பேன் அப்படின்னு சொன்ன மோடி என்ன பண்ணினாரு அப்படின்னு சொன்னால், அந்த பெட்ரோல் டீசல் விலையை நிர்மாணிக்கக்கூடிய அந்த தினசரி வே விலையேற்றம். நீங்கள் மா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைமு, மூணு மாதத்துக்கு ஒரு டைம் பெட்ரோல் டீசல் விலை உயரும். அதற்கு மக்கள் வந்து போய் போராடுவாங்க, எங்களுடைய எங்களுக்கு விலையை கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. மோடி வந்தார், இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கு எதிரான போராட்டத்தையும் இந்த பெட்ரோல் டீசல் விலையும் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு முடிவு தான். அப்போ தினசரி விலையை ஏற்றுறோம், தினசரி வந்து விலையை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளிடுறோம் அப்படின்னாரு. சரி, அரசு தான் முடிவு செய்ய போகுது அப்படின்னு பார்த்தா அதுக்கும் சொன்னார், இல்லை நான் பண்ண மாட்டேன், என்னுடைய நண்பர்கள் அதானி அம்பானியும் பண்ணுவாங்கன்னு பெட்ரோல் டீசல் விலையை மாற்றக்கூடிய தினசரி அதை டிசைட் பண்ணக்கூடியதை தனியார் நிறுவனங்கள் கையில் ஒப்படைச்சிட்டாரு. அப்போ மூணு மாதத்துக்கு ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பெட்ரோல் டீசல் விலையை மாற்றினாதான் மக்களுக்கு நினைவு வரும், அவங்க போய் போராடுவாங்க. தினசரி மாத்துறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் பெட்ரோல் டீசலுடைய விலையில் மாற்றம் இருக்குது. அந்த முடிவை கொண்டு போய் தனியார்கள் கையில் கொண்டு போய் கொடுத்தது தான் மோடியினுடைய சாதனை.
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நானூறு ரூபாயா இருந்த சமையல் எரிவாயு சிலிண்டரோட விலை இன்னைக்கு ஆயிரம் ரூபாயை தொட்டிருக்கு. இதுக்கு யார் காரணம்? நிச்சயமா பிரதமர் மோடி இதுக்கு நேரு காரணம்னு சொல்ல முடியாது. அடிப்படை தேவைகளான சமையல் எரிவாயு, பெட்ரோல், டீசலோட விலையை உயர்த்தி மக்களோட தலையில ஒரு மிகப்பெரிய பாரத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க பாஜக ஆட்சியாளர்கள்.
நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் அதை பாதி விலைக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு இவங்க விலை குறைக்கலங்கிறது இன்றைக்கி பிரச்சனை இல்லை. இந்த பத்தாண்டு முடிய போகுது. இந்த பத்தாண்டுகளில் இவங்க விலையை குறைக்கல, ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததோட விலை குறைக்கலங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. மாறாக அதோட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு விலையை இவங்க ஏற்றிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து, அதாவது எரியிற கொள்ளி எடுத்து காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது கேஸ் பற்றாக்குறை அந்த பற்றாக்குறைலாம் இருந்தது, கஷ்டத்தில் இருந்தாங்க. ஆனால் குடும்பம் நடத்த முடிஞ்சது, மக்களால் குடும்பம் நடத்திக்க முடிஞ்சது. இவங்க வந்து நாங்கள் அந்த எரியிற நம்ம நெருப்பில் இருக்கிற அவங்களோட சிரமத்தை குறைப்போம்னு சொல்லி அந்த நெருப்பை உருவி வீட்டுக்கு பற்ற வச்சுட்டாங்க மாதிரி இவங்க வந்து ஒரு குடும்பத்தின் நெருக்கடியாக நிற்கிற மாதிரி எரிவாயு விலையும் வந்து கேஸ் விலையும் அதிகப்படுத்திட்டாங்க. அதே மாதிரி பெட்ரோல் விலையும் வந்து அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. அதுவும் டூ வீலர் பெட்ரோல் விலை, உங்களுக்கு பெட்ரோல் டீசல் விலைங்கிறது வெறுமனே நேரடியாக இப்போ நம்ம காருக்கு அல்லது பைக்குக்கு போகிற பெட்ரோல் மட்டும் கிடையாது, அது உற்பத்தி செலவில். நீங்கள் வந்து ஒரு காய்கறி கொண்டு வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் விவசாயி கொண்டு வந்து இறக்குறாங்கன்னா டீசல் விலை கூட இருந்தால் காய்கறி விலை கூட வரும். அப்போ நெல் வந்து இறங்குது, எல்லாம் வந்து டீசலை பேஸ் பண்ணி இருக்குது. அப்போ போக்குவரத்து சாதனங்கள் எல்லாமே ஒரு பொருளை, உணவுப் பொருளை கொண்டு போய் இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இறக்குவதற்கு, ஏன் அறுவடை செய்யும் போது டிராக்டரில் உழறதுக்கு உட்பட உங்களுக்கு வந்து டீசல் உங்களுக்கு மறைமுகமான ஒரு முக்கிய பொருளாக இருக்குது. அப்போ நீங்கள் டீசல் விலையை உயர்த்தும் போது என்ன ஆகுதுன்னா உணவுப் பொருளோட விலையும் உயருது. அப்போ உணவுப் பொருளோட விலை நீங்கள் தனியாக ஏற்றுறது ஒன்று, விவசாயிகளை த நடுவில் நிப்பாட்டி வச்சு சீரழிக்கிறது வேற. இந்த மறைமுகமாக விலையேற்றத்தில் டீசல் பெட்ரோல் விலையேற்றத்தின் காரணமாக உணவு, காய்கறி, அரிசி, இப்போ அத்தியாவசிய பொருட்கள் விலையேறுவதற்கும் இந்த அரசு காரணமாக இருந்திருக்குது. இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு விலை கூடவா இருந்தா பார்த்தபோது அன்னைக்கு கச்சா எண்ணெயின் விலை வந்து கூடுதலாக இருந்தது. கூடுதலாக இருந்ததுனால் காங்கிரஸ் அரசு பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் கூடுதலாக விற்கிறதுக்கான காரணமாக இருந்தது. ஆனால் இவங்க ஆட்சிக்கு வந்தது பிற்பாடு இப்போ நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெய் விலை சர்வதேச அளவில் ரொம்ப கீழே இறங்கியிருக்குது. அவ்வளோ இறம் வந்திருக்கும் போது காங்கிரஸ் அரசு இருக்கும்போது பெட்ரோல் விலை என்ன வித்துதோ அதை விட பத்து ரூபா கம்மியாக இப்போ கொடுக்க முடியும். ஆனால் மாறாக என்ன பண்ணுறாங்கன்னா அவ்வளோ விலை குறைவாக இருக்கும் போதும் விலையை வந்து அதை விட கூடுதலாக விற்கிறாங்கங்கிறது இவங்க வந்து எதுக்குமே லாய்க்கற்றவங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம்.
தாங்கள் என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தோம் என்பதையே மறந்துவிட்டு தனியார் நிறுவனங்களின் லாபத்திற்காகவும் அதானி, அம்பானி போன்ற பெரும் முதலாளிகளின் வளர்ச்சிக்காக நாட்டு மக்களையே அடகு வைத்திருக்கிறார் பிரதமர் மோடி. விலைவாசி உயர்வை குறைக்க முடியும் என்ற சூழல் நிலவும் போது மக்களின் சுமைகளை இம்மியளவும் நினைத்து பார்க்காத மோடி அரசு விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாமல் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காமல் மக்களை வஞ்சித்து வருகிறது.
ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது சர்வதேச கச்சா எண்ணெயினுடைய விலை ஏறக்குறைய நூற்றி முப்பதிலிருந்து நூற்றி எண்பது டாலர் வரை விற்ற காலங்களெல்லாம் உண்டு. அந்த காலகட்டத்தில் கூட டாக்டர் மன்மோகன் சிங்குடைய அரசு, அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு என்பது பெட்ரோல் விலையையும் டீசல் விலையையும் எழுபது ரூபாய்க்கு மேலே போகாமல் பார்த்து கொண்டது. ஒவ்வொரு லிட்டர் பெட்ரோல் மேலும் ஒவ்வொரு லிட்டர் டீசல் மேலும் மிகப்பெரிய மானியங்களை கொடுத்து பொதுமக்கள், ஏழை எளிய மக்கள் மீது அந்த விலை சுமை ஏறாமல் பார்த்து கொண்டது. அந்த விலைவாசியையே பெரும் கொடுமையான விலை உயர்வு என்று சொல்லி தன்னுடைய ஆட்சி வந்தால் தான் பெட்ரோல் டீசல் விலை எவ்வளவு கொடுக்க முடியும் என்பதை கற்பனை எண்ணி பார்க்க முடியாத விலைக்கு நான் குறைப்பேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த மோடிதான் இன்று பெட்ரோலும் டீசலும் எவ்வளவு தூரம் விலை உயர்ந்திருக்கிறது என்று நாம் இப்பொழுது உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அதை போல ஏழை எளிய தாய்மார்களுக்கு பயன்படுகின்ற சமையல் எரிவாயு, அதனுடைய விலை வந்து அன்னைக்கு வந்து எழுநூறு ரூபாய், முன்னூற்றி ஐம்பது ரூபாய், நானூறு ரூபாயாக இருந்தது டாக்டர் மன்மோகன் சிங்கினுடைய ஆட்சி காலத்தில். அதிலும் குறிப்பாக அதற்கு மானிய தொகை கூட அந்தந்த மாதமே அந்தந்த அவருடைய கணக்கிலே வரவு வைக்கப்பட்டது. இன்றைக்கு ஏறக்குறைய ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறது நம்முடைய சமையல் கேஸ் எரிவாயு.
ஆனால் மோடி என்ன சொன்னார் என்று சொன்னால், எனக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு, நான் நினைத்தபடி நான் சொல்லியபடி நான் இந்த சமையல் எரிவாயு விலையோ பெட்ரோலிய பொருட்களின் விலையோ என்னால் குறைக்க முடியும் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர் தான் இன்று இவ்வளவு பெரிய வரிச்சுமையை மக்கள் மத்தியில் ஏற்றி வைத்திருக்கிறார். இன்றைக்கு கச்சா எண்ணெயினுடைய விலை என்னவென்று சொன்னால், டாக்டர் மன்மோகன் சிங் காலத்தில் விற்ற விலையை விட மூன்றில் ஒரு பங்கு விலைதான் இன்றைய விலை. இவ்வளவு குறைந்த விலையிலே கடந்த ஐந்து மாதங்களில் மட்டும் நம்முடைய எண்ணெய் கம்பெனிகள், நம்முடைய ஆயில் கம்பெனிஸ் எழுபதனாயிரம் கோடி ரூபாயை லாபமாக ஈட்டியிருக்கிறார்கள். எழுபதனாயிரம் கோடியை லாபகரமாக ஈட்டி அதன் மீதுதான் இன்று நம்முடைய ஆயில் கம்பெனிகள் உட்கார்ந்திருக்கிறார்கள். சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு பயன்படக்கூடிய பெட்ரோல் டீசல் பொருளிலே இந்திய ஆயில் கம்பெனிகள் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் லாபங்களை சம்பாதிக்கின்ற வகையிலே விலையை நிர்ணயித்து, மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி காலத்திலே அந்த எண்ணெய் பொருட்கள் மீது, டீசலின் மீது, பெட்ரோலின் மீது, சமையல் எரிவாயு மீது போடப்பட்ட கலால் வரி, அதை போல இன்று நான்கு மடங்கு வரிகளை உயர்த்தி, அந்த வரிகளை மட்டுமல்ல அதன் மீது விதிக்கப்பட்ட செஸ் சார்ஜ் என்று சொல்லக்கூடிய அந்த வரிகளையும், ஏனென்று சொன்னால் செஸ் சார்ஜ் என்று அவர்கள் வசூலிக்கப்படுகின்ற போது அந்த வரிகளிலே அந்த மாநிலங்களுக்கு பங்கு கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அப்படி செஸ் சார்ஜாக வசூலிக்கப்பட்ட வரியே ஏறக்குறைய கடந்த காலங்களிலே அஞ்சு லட்சம் கோடி இருக்கும் என்று சொல்கிறார். ஆகவே இவ்வளவு பெரிய வரி சுமையை அம்பானி மீதோ அதானி மீதோ ஏற்றவில்லை. இந்த தேசத்தில் இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர்கள் மேலே ஏற்றவில்லை. இந்த தேசத்தில் இருக்கிற சிறிய காய்கறி வியாபாரிகள், சிறிய உடல் பலம் தூக்கக்கூடிய தொழிலாளர்கள், சாதாரண நேரங்களிலே இரட்டை சக்கர வண்டிகளை பயன்படுத்துகின்ற மாணவர்கள், நடுத்தர வர்க்கத்தினர், இவர்கள் மீது இந்த பெரிய வரி சுமையை சுமத்தி இருக்கிற மோடியை எந்த மக்களும் என்னாலும் மன்னிக்க மாட்டார்கள் என்பது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே மோடி அவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிலே சொல்லப்படும்.
அதைவிட விலைவாசி உயர்வு குறித்து மக்கள் கேள்வி எழுப்பினால் பொருளாதார நிபுணராக தன்னைத்தானே நினைத்துக் கொண்டிருக்கும் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விலை அதிகமாக இருந்தால் பூண்டு பயன்படுத்தாதீர்கள், வெங்காயம் வாங்காதீர்கள், சுயசார்பு வாழ்க்கை வாழுங்கள், வீட்டிலேயே எல்லாவற்றையும் தயாரிக்கும் முறையை கற்றுக்கொள்ளுங்கள் என மக்களின் கோபத்தை மேலும் அதிகரிக்க செய்கிறார்.
பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக சாதாரணமாக பருப்பினுடைய விலை அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு நானூறு ரூபாய் தொற்றிருக்குது. இன்னைக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள்ல இருந்து பால் பொருட்கள்ல இருந்து சரக்கு நாம் எந்தெந்த பொருட்கள்லாம் தினசரியில பயன்படுத்துகிறோமோ அத்தனை பொருட்களினுடைய விலையும் நூற்றி இருபது சதவிகிதத்திலிருந்து ஐநூறு சதவிகிதம் விலை உயர்ந்திருக்குது கடந்த பத்து ஆண்டுகள்ல. இது ஒன்றிய அரசே கொடுத்திருக்கக்கூடிய புள்ளி விவரம். இதெல்லாம் இதற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா பெட்ரோல் டீசல் விலை உயர்வு. ஆனால் இதை பற்றி நீங்கள் போய் நிர்மலா சீதாராமன் கிட்ட போய் கேட்டீங்க, என்னம்மா இவ்வளோ பெட்ரோல் டீசல் விலை உயருது அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாமே வீட்டிலேயே உற்பத்தி பண்ணி செஞ்சுக்கோங்க, எங்களுக்கு வந்து எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு தான் பொருளாதார அறிவு இருக்குது.
பொருளாதாரத்தை பற்றி ஒரு சதவீதம் கூட அறிவில்லாத தத்தி அப்படின்னு நம்ம சொல்லலை. நிர்மலா சீதாராமனை பார்த்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியே தெரிகிறாரு. மோடியினுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய யாருக்கும் பொருளாதாரத்தை பற்றிய அறிவே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த அதே சுப்பிரமணிய சுவாமி சொல்லியிருக்கிறாரு. ஆகையினால அந்த அந்த கருத்துக்களை எல்லாம் மோடி நினைச்சு பார்க்கணும். பெட்ரோல் டீசல் விலை மட்டும் கிடையாது, பொருளாதாரம் சார்ந்த எந்த அறிவும் கிடையாது, விலைவாசி உயர்வு பற்றி எந்த அறிவும் கிடையாது. அவர்களுடைய ஒரே ஒரு நோக்கம், அறிவு எல்லாம் அவர்களுடைய கார்பரேட் நண்பர்களை வாழ வைக்கணும். சாதாரண எளிய மக்களினுடைய கையில் இருக்கக்கூடிய பையில இருக்கக்கூடிய பணத்தை சுரண்டி அவர்களுடைய கால்களை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய ஒற்றை நோக்கமாக இருந்துட்டு இருக்கு.
அது மட்டும் இல்லாம மாநில அரசுகள் கொடுக்கிற வரிக்கு சரியான பங்கு தொகையை ஒன்றிய அரசு திருப்பி கொடுக்கறதில்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் பார்க்கிறோம். உதாரணமா தமிழ்நாடு அரசு ஒரு ரூபாய வரியா ஒன்றிய அரசுக்கு கொடுத்தா ஒன்றிய அரசு வெறும் இருபத்தொன்பது பைசா தான் தமிழ்நாட்டுக்கு திருப்பி கொடுக்குது. இதுவே பாஜக ஆள்ற உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபாய்க்கு மேல திருப்பி கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். இதை பத்தி தமிழ்நாடு கேள்வி எழுப்புனா இதென்ன ஏடிஎம் மிஷினா நினைச்சப்பெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கு அப்படிங்கிற சர்வாதிகாரமான பதில் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து வருது.
இது அடிப்படையில் நீங்கள் எல்லாவற்றையும் அலசி பார்த்தீர்கள் என்றால் மோடி வாய் திறந்தால் பொய் பேசுவார், செயலிலே வேறு நடக்கும். அதுதான் கச்சா எண்ணெய் வெளிநாடுகளில் மிக குறைந்த அளவிலே இருந்தாலும் கூட அதை வாங்கி இவர்கள் பெட்ரோல் டீசல் என்று விற்கும் பொழுது காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததை விட ஏறத்தாழ முப்பத்தைந்து நாற்பது ரூபாய் அதிகமாக விலை வைத்து விற்கிறார்கள். சமையல் எரிவாயு நானூறு ரூபாய் இருந்தது இன்று ஆயிரம் ரூபாயை தாண்டி விட்டன. சாதாரண மக்கள் எல்லாம் அவதிப்படுகிறார்கள். இதையெல்லாம் ஏன் செய்கிறார்கள்? இவர்கள் சொன்ன வாக்குறுதி இதை விட விலை குறை. எவ்வளோ பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். எழுபது ரூபாய்க்கு பெட்ரோல் விற்ற காலத்தில் இவர்கள் எவ்வளோ பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள் என்று நாடாளுமன்றத்தில் நானும் இருந்து பார்த்தவன் என்ற வகையிலே சொல்கிறேன். பல பொய்களை சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இவர்கள் மிக அதிக விலையிலே பெட்ரோலையும் டீசலையும் விற்பதற்கு காரணம் அந்த இரண்டு பணக்காரர்கள் கச்சா எண்ணெய் இறக்குமதியிலே பணம் செலுத்தி ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் கோடிக்கணக்கான பல கோடிக்கணக்கான மக்களின் நல்வாழ்வுக்காக இந்த அரசாங்கம் இல்லை. ஒரு சில பணக்காரர்களின் நன்மைக்காகவே இந்த அரசாங்கம் இருக்கிறது. கொரோனா காலத்தில் நானே கேட்டேன், உங்களுடைய நிதிநிலை அறிக்கையிலே ஏறத்தாழ ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதத்துக்கு மேல் உள்ள தினக்கூலி தொழிலாளர்கள் இந்த கொரோனா நோயின் காரணமாக கூலி கிடைக்காமல் வேலைக்கு செய்ய முடிய செல்ல முடியாமல் எல்லாவற்றையும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?
அவர்கள் எப்படி சாப்பிடுவார்கள் என்று கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அந்த வேக்சின் தயாரித்து அவர்களை எல்லாம் காப்பாற்றுவோம் என்று சொன்னார்கள். நான் உடனே சொன்னேன், வேக்சின் தயாரித்து நோயிலிருந்து காப்பாற்றி விடுவீர்கள், பட்டினியால் சாக சாகிறவனை எப்படி நீங்கள் காப்பாற்றப் போகிறீர்கள்? வருமானமின்றி பட்டினியால் சாகிறவனை எப்படி காப்பாற்றப் போகிறீர்கள் என்றே கேட்டேன். அந்த அளவிலே இவர்கள் மக்களை பற்றி கவலையே பட்டதில்லை, சாதாரண மக்களை பற்றி கவலையே பட்டதில்லை. சில பணக்காரர்களுக்கு நன்மை செய்வார்கள். இவர்களுடைய கட்சி ஆட்சியிலே இருக்க வேண்டும், அதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட சிலர் ஆதாயம் பெற வேண்டும், மற்றவர்கள் எப்படி போனால் என்ன என்ற ஒற்றை இலக்கிலே இந்த நாட்டை மத நாடாக, இந்து மத நாடாக மாற்ற வேண்டும் என்ற அந்த ஆர்எஸ்எஸ்ஸின் அஜெண்டா கொள்கை, சில பணக்காரர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற பாஜகவின் கொள்கையும் இணைத்து இங்கே ஒரு ஆட்சி நடைபெற்றது.
இந்த அளவுக்கு சர்வாதிகாரத்துடன் மக்களின் அடிப்படை உரிமைகளை பறிக்கும் பாஜக அரசு அடுத்து வரும் தேர்தலில் எந்த கைகளை உயர்த்தி ஓட்டு கேட்கும்? மேடையில் வீராவேசத்துடன் முழங்கும் பிரதமர் மோடி எப்படி ஏழை மக்களின் முகங்களை பார்த்து வாக்கு கேட்பார்? அப்படியே கேட்டாலும் மக்களின் மனநிலை என்னவாக இருக்கும்? அதனை இந்த தேர்தலில் மக்கள் வெளிக்காட்டுவார்கள்.
இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச அம்பலப்பட்டு போன குஜராத் மாடல் வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்தது மோடி அரசு. அந்த பொய்யை வச்சுக்கிட்டே தொடர்ந்து அடுத்த முறையும் ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அதனால இப்பவும் பல புது புது பொய்களை கையில வச்சுக்கிட்டு அடுத்த தேர்தலையும் சந்திக்கிறாங்க. இந்த தேர்தலையும் இனியும் மோடி அரசு தொடரணுமா அப்படிங்கிறது மக்களோட கையில தான் இருக்கு. நம்ம தொடர்ந்து மோடியோட பொய்களை அடுத்து வர்ற நிகழ்ச்சிகள்ல பார்க்கலாம்.